இவர் ஒரு பெண்களுக்காக இவர் போராடினாரா? பெண் அடிமைத்தனத்தை இவர் எதிர்த்தாரா? என் பாட்டன் சொல்றான் பாருங்க, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும், நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் பெற்று எதுக்கும் பயப்படாத, நீ வாட்டுக்கு போ, நிமிர்ந்து நடந்தான் என் பாட்டன் பாரதி. இவர் என்ன சொல்றாரு? ஈர வெங்காயம் ஈவேரா, பெண்களுக்கு ஆண்களை போன்று முடியை வெட்டுங்கள், ஆணுடையை போடுங்க, ஆம்பளை பேரை வை, ஆம்பளையாவே வளரு. பொம்பளை ஏன் ஆம்பளை வேஷம் போடணும்? பொம்பளை ஏன் ஆம்பளை வேஷம் போடணும்? மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா நான் என் பாட்டன். அப்படிப்பட்ட உயர் பிறப்பு, நான் ஏன் வேஷம் கட்டி தெரியணும்? பைத்தியமா நான்? கருப்பையை அறுத்து வீசி, கருப்பையை அறுத்து வீசு. ஏன் கருப்பையை அறுத்து வீசணும்? இவரு அன்னைக்கு ஆண்கள் மாதிரி வேஷம் போட சொல்லி கொடுத்ததன் விளைவு இன்னைக்கு எங்க வந்து நிக்குது தெரியுமா? லெஸ்பியன், எல்ஜிபிடின்னு இன்னைக்கு ஒரு கம்யூனிட்டியா உருவாயிருக்கு. அதுக்கு அடித்தளம் போட்டு வித்திட்டவர் அந்த ஈர வெங்காயம் ஈவேரா. இவ்வளவு பெண்ணியம் பேசின என் பாட்டம் பாரதியே செல்லம்மாளுக்கு புடவை கட்டித்தாங்க அக்ரஹாரத்துல கூட்டிட்டு போனா, பஞ்சாட்சரம் கட்டி கூட்டிட்டு போகல. நீ யாரு பேண்ட் சட்டை போட சொல்றதுக்கு? என்ன மண்ணை பத்தி எனக்கு உனக்கு என்ன தெரியும்? என் மண்ணை பத்தி? இது யாருடைய மண்? இது வேலுநாச்சியின் மண். இங்க பிறந்த பெண்கள் எல்லாருமே வீரமங்கைகள். யா என் மண்ணில் வந்து எனக்கு நீ பெண்ணடிமையை பத்தி சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.